ஓம் திருப்பரங்குன்ற சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் திருச்செந்தூர் சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் திரு ஆவினன்குடி சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் திருத்தணி சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் திரு சுவாமிமலை சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் திருப்பழமுதிர்ச்சோலை சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் மருதமலை சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் சென்னிமலை சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் சிவன்மலை சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் முத்துமலை சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் பத்துமலை சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் பச்சைமலை சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் பவளமலை சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் பாலமலை சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் பதிமலை சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் ஐவர்மலை சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் வெள்ளிமலை சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் ஓதிமலை சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் கழுகுமலை சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் விராலிமலை சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் சுருளிமலை சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் திருமூர்த்திமலை சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் குருந்தமலை சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் அருள்மலை சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் வெள்ளிமலை சரவணபவ ஜோதியே போற்றி.
ஓம் தோரணமலை சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் தென்காசி திருமலை சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் தண்ணீர்மலை சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் செஞ்சேரிமலை சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் தேனிமலை சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் ஊத்துமலை சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் பழனிமலை சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் தங்கமலை சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் கொல்லிமலை சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் தபசுமலை சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் வேலிமலை சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் வையப்பமலை சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் திண்டல் மலை சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் திட்டமலை சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் ஆலவாய்மலை சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் கபிலர் மலை சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் குமரன்மலை சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் குமரம் கோட்டம் சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் குமரகிரி சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் தத்தகிரி சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் தீர்த்தகிரி சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் நட்சத்திரகிரி சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் சிவகிரி சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் கந்தகிரி சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் ரத்தனகிரி சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் சிறுவாபுரி சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் உதயகிரி சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் வையாகிரி சரவணபவ ஜோதியே போற்றி.
ஓம் தவளகிரி சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் என் கண் சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் எட்டுக்குடி சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் குன்றக்குடி சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் தாண்டிக்குடி சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் தீர்த்த தொட்டி சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் திருமுருகன் பூண்டி சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் திருமலைக்கேணி சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் திருப்போரூர் சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் குன்றத்தூர் சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் குமரன் குன்றம் சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் குமரக்கோவில் சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் குமரன் குன்று சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் ஸ்ரீ குமரன் கோட்டம் சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் கந்தகோட்டம் சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் கதிர்காம சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் கந்தாசிரமம் சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் கதித்தமலை சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் வட்டமலை சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் வடசன்னிமலை சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் வடபழனி சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் வயலூர் சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் வள்ளியூர் சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் வடவீதி சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் சிக்கல் சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் சிட்னி சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் சிங்கப்பூர் சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் லண்டன் சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் அமெரிக்கா சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் ஆண்டார்குப்பம் சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் வள்ளக்கோட்டை சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் மாவூற்று சரவணபவ ஜோதியே போற்றி.
ஓம் பாலமதி சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் ரெணபலி சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் குண்டுக்கரை சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் வீராபுரம் சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் அணுவாவி சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் சென்னை ஆறுபடை சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் பாகசாலை சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் தோவாலை சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் கேரளா பழனி சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் கேரளா தென்மலை சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் மயிலம் சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் பாதாள செம்பு முருகன் சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் திருவிடைக்கழி சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் காசிபாளையம் சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் காளிப்பட்டி சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் மாதவத்தூர் சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் கோவானூர் சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் சின்னாளபட்டி சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் இளைய நாயனார் வேலூர் சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் பெரிய நாயகி அம்மன் கோவில் சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் கந்தவேல் சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் தைப்பூசவேல் சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் பங்கினி உத்தரவேல் சரவணபவ ஜோதியே போற்றி. ஓம் இலங்கை நல்லூர் சரவணபவ ஜோதியே போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சரவணபவாய ஜோதியே போற்றி.